சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம். நல்ல விஷயத்துக்காக இல்லாத பத்திரத்தை இருக்குன்னு சொன்ன, மறுபடியும் வந்து கேட்டா இல்லாத பத்திரத்தை இல்லைங்கிற உண்மையை சொல்லிட போறேன், அவ்வளவுதானே? ஹலோ, என்னாச்சு?
அந்த நிலத்தோட மதிப்பு எவ்வளோ இருக்கும்?
என்ன, கவர்மெண்ட் ரேட் படி ஒரு கோடி ரூபாய்க்கு மேல போலாம்.
அப்ப நீ பத்திரத்தை தேட முயற்சியே பண்ணலையா?
எதுக்கு மன்னி?
என்னடி இப்படி பேசுற? நோக்கு பண ஆசையே கிடையாதா?
பணமா? எனக்கு பணத்தை விட எங்க அண்ணன் தம்பிங்க பாசம்தான் முக்கியம் அண்ணி. எங்க ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ற சந்தோஷத்தை இந்த பணத்தால கொடுக்க முடியுமா? போங்க மன்னி.
மனசு தேத்திக்கம்மா, இத விதின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது?
இப்படி செய்வார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை மேடம். என்ன அனாதையாக்கிட்டு போயிட்டாரு.
மீனா, ஃபைனான்ஸ்ல ஒர்க் பண்றல லக்ஷ்மி, இவளோட லக்கேஜ் எல்லாம் எடுக்க போயிருக்கா. அவளை கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுமா.
சரிங்க மேடம்.
அழாதம்மா.
லக்ஷ்மியோட லக்கேஜ் மேடம்.
இந்தம்மா லக்கேஜ், கிளம்புமா முதல்ல. ரஞ்சினி, உன்னோட வண்டியில கோயம்பேடு அழைச்சிட்டு போய் ஈரோடு வண்டியில ஏத்தி அனுப்பிவிடு.
ஓகே மேடம். வாமா, அழாத வா. என்னாச்சு மேடம்?
லக்ஷ்மியோட ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னு ஊர்லேருந்து தந்தி வந்திருக்கு. இந்த காலத்து பெண்கள் நல்லது கெட்டது எதுன்னு பார்க்காம திடீர்னு முடிவு எடுத்துக்கிறாங்க. அதனால அவங்க வாழ்க்கையே வீணா போயிடுது. லக்ஷ்மிக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதோ தகராறு போல இருக்கு. இனிமே உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லி டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு மெட்ராஸ் வந்துட்டா. அவ புருஷனும் பல தடவை கூப்பிட்டு பார்த்திருக்காரு, என்னை மன்னிச்சிடு, நான் திருந்திட்டேன்னு, நீ இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு சொல்லி எவ்வளவோ கெஞ்சி இருக்காரு. ஆனா லக்ஷ்மி தான் பிடிவாதமா போக மறுத்துட்டா. கடைசியா வந்தப்போ நீ வரலன்னா நான் உயிரே விட்டுடுவேன்னு சொன்னாரு. சொன்ன மாதிரியே தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. சரி, நீங்கெல்லாம் படுங்கம்மா, போங்க.
தேரோடும் வாழ்வில் என்று ஓடோடி வந்த என்னை போராட வைத்தானடி, கண்ணில் நீரோட விட்டானடி, கண்ணில்.
கல்யாணி, கல்யாணி,
ஆத்துக்குள்ள வரச்ச கேட்டுன்னு வருது இல்லையா?
உன்னை நான் வேற ஒத்தியா நினைக்கலையே.
உரிமை கொண்டாட வந்திருக்கல, போங்க வெளியே.
கல்யாணி, அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாத. நான் உனக்காக வரல, என் மனைவி வாணிக்காக வந்திருக்கேன். இது பாரு, நான் உங்ககிட்ட கேட்க வேண்டியது ஒரே ஒரு பர்சனல் விஷயம்தான், உன் கழுத்தில் இருக்கிற தாலியை பத்தி.
அதை கேட்க தான் இவ்வளோ தூரம் வந்தாளா? அதை உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் நேக்கு கிடையாது. தயவு செஞ்சு வெளியே போறல.
கல்யாணி, நான் உன்னை ஏமாத்திட்டேங்கிறதுக்காக தயவு செஞ்சு என் வாணியை பழி வாங்கிடாதம்மா. இது பாரு, உனக்கு தாலி கட்டி உன்னை என் மனைவியா ஏத்துண்டு வாழ்க்கை நடத்தலாம், கோயிலுக்கு வான்னு நான் சொன்னேன். அன்னைக்கு கோயிலுக்கு நான் ஆத்துலேருந்து கிளம்பும் பொழுது என்ன நடந்தது தெரியுமா?
வேண்டாம், வேண்டவே வேண்டாம். நீங்க பழைய கதையை கிளற வேண்டாம். வந்த விஷயத்தை சுருக்க சொல்லிட்டு போற வழியை பாருங்க.
நீ எங்க ஆத்துக்கு வரணும், வாணிக்கு துணையா இருக்கணும்.
இல்ல, நான் வரமாட்டேன்.
இது பாரு கல்யாணி, வாணி உன்னை ஏதோ ஆத்துக்கு வந்து வேலை செய்யறவ மாதிரி நினைக்கல, அவளுடைய சொந்த சகோதரி மாதிரி பாவிச்சுட்டு இருக்கா. அப்படி அவ இருக்கிறப்போ நீ வரமாட்டேன்னு சொன்னா அவ உன் மேல வச்சிருக்கிற அன்புக்கு துரோகம் பண்ண மாதிரி ஆயிடாதா?
பாசத்துக்கும் அன்புக்கும் துரோகம் பண்றத பத்தி நீங்க சொல்றேளா?
நீ எனக்கு இறைவன் கொடுத்த வரம், இதை மனுஷாலால மாற்ற முடியாது. இந்த சூரிய சந்திரன் சாட்சியா சொல்றேன், இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த சிவமணி தான் உனக்கு கணவன், இந்த கல்யாணி தான் இந்த சிவமணிக்கு மனைவி. இதை யாராலும் மாற்ற முடியாது.
என் மேல வாணி வச்சிருக்கிற அன்பை விட பத்து மடங்கு அதிகமா அவ மேல நான் அன்பு வச்சிருக்கேன். என்னால வாணியை பிரிஞ்சிருக்க முடியல. வரணும்னு நினைச்சா வர முடியல. ஏன்னா நீங்க குறுக்க இருக்கலே. நீங்க மட்டும் இல்லைன்னா என் வாழ்நாள் முழுக்க வாணிக்கு நான் சேவை செஞ்சுட்டு இருப்பேன். வாணியை பார்க்கணும்னு தோன்றுது. ஆனா அங்க வந்தா உங்க முகத்துல முழிக்க வேண்டியதா இருக்குமே. இந்த ஜென்மத்துல உங்க முகத்துல முழிக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னோட துரதிருஷ்டம் உங்களை பார்க்க வேண்டியதா போயிடுத்து. கடவுளை நினைச்ச நேக்கு ஆத்திர ஆத்திரமா வர்றது. ஏதாவது பஸ்ல லாரியில மோதி வேண்டாம், போயிடுங்கோ.
இது பாருமா, உன்னுடைய கோபம் ஆத்திரம் எல்லாமே நியாயமானது, எனக்கு புரியுறது. ஆனா இன்னைக்கு நான் உங்ககிட்ட பொய் சொல்ல வேண்டிய நிலைமையில இல்லை. நான் சொல்றது எல்லாமே சத்தியம். தயவு செஞ்சு என்னை நம்பு கல்யாணி.
ஏற்கனவே உங்களை நம்பித்தானே நான் மோசம் போனேன். வாணிக்கேத்து நல்ல புருஷனா குடும்பம் நடத்துற வழிய பாருங்க. இனிமே உங்க வாழ்க்கையில நான் குறுக்க வரமாட்டேன். நீங்களும் வராதீங்கோ. நீங்க இங்க நிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நேக்கு அக்னி குண்டத்துல நிக்கிற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு போயிடுங்க. அம்மா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற? இருதலைக்குள்ள எறும்பு மாதிரி இருக்க. என்னால தாங்க முடியல, தாங்க முடியல.
ஏ பிசாசு, உன் கண்ணு என்ன பின்னாடியா இருக்கு? ஏன் ஏன் சைக்கிள் முன்னாடி வந்து விழற? வாய மூடு, அழாதன்னு சொல்றல. என் வண்டி முன்னாடி விழுந்தது இல்லாம ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? அழாத. ஏய், ஏன் இப்படி கத்துற?
ஏமா சின்ன குழந்தை அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்க, அவளை போய் அடிச்சிட்டு இருக்க?
வாமா, பெரிய பஞ்சாயத்து பண்ண வந்துட்ட. இது சின்ன குழந்தையா? நாலடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கா, இவளுக்கு ரோட் கிராஸ் பண்ண தெரியாதா?
குழந்தைன்னா அப்படிதாம்மா இருக்கும். தெரியாம வந்து விழுந்துருச்சு, அடிபட்டு இருக்கு. முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் உன் வேலையை பாரு. வாடி பிசாசே, உன்னால எனக்கு இன்னைக்கு தண்ட செலவு. என் உயிரை வாங்கறதுக்குன்னு உன்னெல்லாம் பெத்து போட்டிருக்காங்க. வா, என் பின்னாடே வா.
ஐயோ, என்னாச்சு நந்தினி? என்ன நெத்தியில காயம்? என்னாச்சு?
பாட்டி, நான் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டு இருக்கேன்னா அப்போ இவங்க என்ன சைக்கிள்ல வந்து இடிச்சிட்டாங்க.
ஏமா ஏன் குழந்தை சைக்கிளை வந்து இடிச்ச?
ஆமா, எனக்கு இவளை இடிக்கணும்னு ரொம்ப ஆசை. நடு ரோட்ல ஆட்டம் போட்டுட்டு நடக்கிறா.
குழந்தைங்க வர இடத்துல சைக்கிள் உனக்கு பார்த்து ஓட தெரியாதா?
ஆமா, பச்சை குழந்தை, வாயில விரல் வச்சா கடிக்க கூட தெரியாது. இவளால எனக்கு நூத்தி ஐம்பது ரூபா தண்டம் இன்னைக்கு.
இவளை பெத்தவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. அவங்க இருந்திருந்தாங்கன்னா உன் கதை என்னன்னு தெரிஞ்சிருக்கும்.
பிள்ளைங்களை பெத்துக்க வேண்டியது, மாடு ரோட்ல போஸ்டர் திங்கிறதுக்கு அலையற மாதிரி அலைய விட்டுறது.
ஏய், குழந்தை மேல சைக்கிளை மோதுனதும் இல்லாம ஏன் வீட்டுக்குள்ளே வந்து மரியாதை இல்லாம திமிரா பேசுறியா? அவ மாடுனா நீ என்ன எரும மாடா?
இந்தம்மா மாடு கீடுனா மரியாதை கெட்டு போயிடும்.
ஆமா, நீ ரொம்ப மரியாதையா பேசிட்ட. மரியாதைங்கிறது உன் பரம்பரைக்கே வராது போல இருக்கே.
பாரு பாட்டி, நீ சோறு சாப்பிட்டு சும்மா தானே வீட்டுல உட்காந்துருக்க. அவளை கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டு கூட்டிட்டு வர்றது. பெத்து போட்டவங்களுக்கு தான் புத்தி இல்லைன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? சரியா அடிபட்டுருச்சே பாவம்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் டென்ச்சர் போட்டா பேய் மாதிரி கத்துது. குழந்தையா இது? இப்ப என்ன அடிபட்டு கை கால போயிடுச்சு.
ஏய், அவ குழந்தை அப்படி இப்படி போகதான் செய்வா, நீ தான் பார்த்து போகணும். அதை விட்டுட்டு உன் இஷ்டத்துக்கு திமிரா பேசுற. முதல்ல வெளியே போ.
போகாம நான் என்ன உன் வீட்டுல உட்கார போறேன்? ஏன் சைக்கிள் முன்னாடி விழறதுக்கு பதிலா லாரி முன்னாடி விழுந்திருந்தா இந்நேரம் செத்து சுடுகாட்டுக்கு போயிருப்பா.
ஏய், மரியாதையா வெளியில போ. உன் அட்வைஸ் ஒன்னும் இங்க தேவையில்லை, போடி வெளியே.
ஏய், போடி கிடினா மரியாதை கெட்டு போயிடும், ஜாக்கிரதை. முதல்ல குழந்தைய ஒழுங்கா வளர்க்க பாரு. இந்த அளவுக்கு தான் நான் குழந்தைய பெத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். பாரு, இன்னொரு தடவை உன்னை ரோட்ல கீட்ல பார்த்தா நானே உன்னை லாரி முன்னாடி தள்ளி விட்டுருவேன், ஜாக்கிரதை.
பொம்பளையா இவ? தூ, அழாத, வா உள்ள.
உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? எங்க போனாலும் பிரச்சனை, எது எடுத்தாலும் பிரச்சனை, தாங்க முடியல கவிதா.
நான் என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து. நான் பாட்டுக்கு செவனேன்னு கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிட்டு இருந்தேன். அந்த பிசாசு தான் வந்து என் சைக்கிள் முன்னாடி விழுந்துச்சு.
குழந்தைய பிசாசு அது இதுன்னு திட்டாத. குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும், நாம தான் பார்த்து போனோம். இது பத்தாதுன்னு நீ அவங்க வீட்டுக்கு வேற போய் தகராறு பண்ணேன்ற.
பின்ன அதை அப்படியே சும்மா விட்டுற சொல்றியா? அதை கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல பணத்தை அழுதுட்டு தான் வந்தேன். இது கத்துறது பத்தாதுன்னு அந்த வீட்டுல இருக்கிற பொம்பளை ஐயோ அம்மான்னு கத்துது. ச்சே, குழந்தைய பெத்துக்கிறதே தப்பு, அதுங்களை ரோட்ல அலைய விட்டு அதுக்கு யார் பொறுப்பு?
போதும் கவிதா, போதும். திருச்சியில போய் ரோடு ரோடா வம்பு வளர்த்தது பத்தாதுன்னு இங்கேயும் வந்து உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா?
அப்பா என்ன தெரு சண்டைக்காரின்னு சொல்றியா?
ஆமா, வீட்டில் மட்டும் நீ எங்க சும்மா இருக்க? நேரம் கிடைக்கும் போதெல்லாம் காஞ்சனா வம்புக்கு வலிச்சிட்டு தானே இருக்க.
ஓஹோ, அவ வேற என்ன பத்தி போட்டு கொடுத்துட்டாளா?
அம்மா தாயே, யாரும் உன்னை பத்தி போட்டு கொடுக்கல. இதுக்கு ஒரு புது பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடாத.
ஆமா, கூட பிறந்த தங்கச்சி எனக்கு பிரச்சனைன்னு சொல்ற, நீ ஊராருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. என்ன மேயர் பதவிக்கு எதுவும் நிக்க போறியா?
இப்போ அது ஒண்ணுதான் குறைச்சல், எந்த பதவிக்கும் நிற்க போறதில்ல. தெரியாதனமா வாய் தவறி ஏதோ கேட்டு தொலைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
அண்ணா, எனக்கு இப்பதான் உண்மை தெரிஞ்சது. உனக்கு என் மேல உண்மையாவே பாசம் இல்ல. ஏதோ கூட பிறந்துட்டாலேன்னு சொல்லி திருச்சியில இருந்து கொண்டு வந்து என்ன இங்க வச்சிருக்க. உனக்கு நான் இங்க இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்தா ஓப்பனாவே சொல்லிடு, நான் வேற எங்கேயாவது போய் தங்கிக்கிறேன்.
கவிதா, இப்படி தேவையில்லாம கோவப்படுறதால தான் உனக்கு லைஃப்னா என்னன்னே தெரியாம போயிடுச்சு. இப்படியே பேசி உன் சுத்தி இருக்கிறவங்களெல்லாம் பகைச்சிட்டீன்னா கடைசியில் உனக்கு பாசம் காமிக்க யாரும் மிச்சம் இருக்க மாட்டாங்க.
நான் அனாதை ஆயிட போறேன் அப்படிதானே? பரவாயில்ல, நான் அனாதையாவே இருந்துட்டு போயிடுறேன்.
நல்லது சொன்னா கூட நீ தப்பாவே எடுத்துக்கிற. நான் உயிரோட இருக்க வரைக்கும் நீ அனாதை இல்லை. ஏதோ தங்கச்சி ஆச்சேன்னு பாசத்தில் உனக்கு அட்வைஸ் பண்ணேன். அது உனக்கு பிடிக்கலனா இனிமேல் நான் உனக்கு அட்வைஸ் பண்ணல.
அப்பா, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்.
ஏய், என்ன தலையில் அடிபட்டிருக்கு? எப்படி அடிபட்டுச்சு? பேண்டேஜ் போட்டிருக்க?
அப்பா, அது வந்துப்பா, நான் நேற்று ஸ்கூல்லேருந்து வந்துட்டு இருந்தேனா, அப்போ ஒரு அக்கா என்னை சைக்கிள் வந்து இடிச்சிட்டாங்க.
அக்கா வந்துடுச்சாளா? யாரவ? வா கூட. மா மா, ஏ ஜெயந்தி, ஏய்
என்னங்க என்னாச்சு?
ஏமா பொண்ணு மேல எவ்வளவு சைக்கிள் அடிச்சிட்டு போயிருக்கா, அதை கூட என்கிட்ட சொல்ல. நெத்தியில் வேற எவ்வளவு பெரிய காயம்?
டேய், நேத்திக்கு நீ வரும்போது லேட்டா வந்த, டயர்டா வேற இருந்த, அதான் காலையில சொல்லிக்கலாமேன்னு விட்டுட்டேன்.
சரி உன்னை விடு, இவ்வளவு என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
என்னங்க, நானும் உங்களை மாதிரி காலையில ஆபீஸ் போயிட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு திரும்பி வரேன். நேத்து நான் வரதுக்குள்ள அத்தை அவளுக்கு டிஃபனை கொடுத்து தூங்க வச்சுட்டாங்க. எனக்கும் விஷயம் இப்பதான் தெரியும்.
என் குழந்தை இடிச்சது யார்? அந்த ராட்சசி யாருன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும்.
அவ யாருன்னு எனக்கு தெரியாதுப்பா, முன்ன பின்ன கூட பார்த்ததில்ல.
இது பாருங்க, லேசான காயம்தான், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்ல. இந்த சின்ன விஷயத்தை பெருசு பண்ணாம இதோட விட்டுருங்க.
அரைஞ்சு பல்லக்கில எல்லாம் கழட்டிடும் நாம. இது சின்ன விஷயமாடி? இல்ல சின்ன விஷயமா? பெத்த பொண்ணை எவ்வளவு வந்து சைக்கிள் அடிச்சுட்டு போயிருக்கா, கோவப்படாம உனக்கு ரோசம் இல்ல? ஏமா நீ இங்கதான் இருந்த, அவளை போய் நாலு சாத்து சாத்திருக்கலாம்ல, எதுக்கு விட்ட?
என்ன என்னடா பண்ண சொல்ற? நந்தினிக்கு காயம் பட்டதுன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு கையும் உடல காலும் உடல. இந்த நிலைமையில நான் அவகிட்ட போய் சண்டை போட முடியுமா?
ஏ நந்தினி, அவளை பார்த்தா உனக்கு கடையில தெரியுமா?
தெரியும்பா. அந்த அக்காவோட முகத்தை நான் மறக்கவே முடியாது. என்னை இடிச்சதும் இல்லாமல் வர்ற வழியெல்லாம் திட்டிக்கிட்டே வந்துச்சு. உன்னை பெத்து போட்டதுக்கு உங்கள் அப்பாவையும் உங்கள் அம்மாவையும் நல்லா வதுக்குன்னு சொன்னாங்க.
அவ்வளவு திமிரு பிடிச்சவளா? இந்த உலகத்திலே திமிரு பிடிச்சவ அந்த காஞ்சனா ஒருத்தி தான் நினைச்சேன். இவ அவளை விட ஆணவக்காரியா இருப்பா போல இருக்கு. நீ என்னதான் இருந்தாலும் அவளை விட்டுக்கூடாதுமா. அவளை இழுத்துட்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி கட்டி வைக்க வேண்டியதானே. வந்து தோலை உரிச்சு உப்பு போட்டிருப்பேன். ஆமா, இவளுக்கு ஏதாவது இன்ஜெக்ஷன் போட்டீங்களா?
டேய், அவளே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் இன்ஜெக்ஷனை போட்டு கொண்டு தானே விட்டா.
தங்கா, நீ ஸ்கூலுக்கு போ. அவ எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு டேடியோட பைக்லயே சாகடிக்கிற. நீ போ.
போயிட்டு வரேம்மா, பாய்ப்பா.
ம்.
ஆ
ஐயோ, இந்த சின்ன குழந்தைங்களாம் சண்டை போட்டு பழிக்கு பழி வாங்குறேன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்கு நீங்க பேசுறது.
கொஞ்சம் வாய் மூடு, நடா ஆபீஸ் போல. ஏய், அங்கங்க போற?
பேக் எடுக்க வேண்டாமா?
ஓ, நானும் மறந்துட்டேன்.
அம்மா தாயே, எங்க ரெண்டு பேருக்கும் மங்காத செல்வத்தை கொடுத்த நீ அவளுக்கு மங்கர பார்வையை கொடுத்துட்டியேம்மா. டாக்டரெல்லாம் எந்த சிகிச்சை அளிச்சோம் பயனில்லைன்னு கைவிட்டுட்டா. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார்னு சொல்லுவா. உன்னதாம்மா நம்பியிருக்கேன். என் வாணிக்கு பார்வையை திருப்பி கொடுத்துருமா, திருப்பி கொடுத்து.
அம்பாளுடைய அனுகிரகம் இருக்கிறவர்களும் உங்களுக்கு ஒரு குறையும் வராது.
அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போறாரே, அது வாணி விஸ்வநாத்தோட ஹஸ்பண்ட் தானே?
அவரே தான். அவருடைய மனைவி பெரிய பாடகி. அவளை விதி துரத்துறது.
அவ வாரா வாரம் கோயிலுக்கு வரா, கண்மலர் சாத்தின்னு இருக்கா. கண்ணுல ஏதாவது கோளாறு இருந்தா தானே கண்மலர் சாத்துவா. அவளுக்கு என்ன கோளாறுன்னு தெரியலையே.
அந்த அம்மாவுக்கு கண் பார்வை குறைஞ்சுட்டே வருதாம். நாலு அளவில் கண் பார்வை சுத்தமாக தெரியாமே போயிடுமா.
அட பாவமே, அப்படி என்ன வியாதி?
அவர் ஏதோ இங்கிலீஷில் சொன்னார், எனக்கு ஒன்றும் புரியல.